Chennai அருகே செங்குன்றத்தில் பெய்து வரும் கனமழையால் குளமாக மாறிய சன் சிட்டி கார்டன் குடியிருப்பில் சிக்கியவர்கள் ரப்பர் படகு மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. தற்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் செங்குன்றம் அருகில் இருக்கக்கூடிய சன் சிட்டி, குமரன் நகர் மற்றும் இளங்கடு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான். இங்கு வீடுகளை சுற்றி மழைநீர் குளம் போல வீடுகளை சூழ்ந்திருக்கிறது. இதனால அங்கு சிக்கி தவித்த குடும்பத்தை சார்ந்தவர்களை, பொதுமக்களை தீயணைப்பு வீரர்கள் ரப்பர் படகு மூலம் மீட்டு அழைத்து வருகிறார்கள். இடுப்பளவு தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் வீடுகளிலிருந்து வெளியே வர முடியாமல் அத்தியாவசிய பொருட்கள் இன்றியும் தவித்த மக்களை செங்குன்றம் தீயணைப்பு வீரர்கள் ரப்பர் படகு மூலமாக கரைக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் முகாமில் தங்க வைக்கக்கூடிய பணிகள் வந்துட்டு நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை பத்து குடும்பத்தை சேர்ந்த அறுபதுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மழையின் போதும் இந்த பகுதி பாதிக்கப்படுவதாகவும், அதே போல புழநீரிலிருந்து உபரி நீர்கள் திறக்கப்படும் போதும் இந்த பகுதிக்கு மழைநீர் தண்ணீர்கள் வந்துட்டு வெள்ளம் போல சூழக்கூடிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இரவு நேரங்கள்ல இந்த விஷ ஜந்துக்களால பாதிக்கப்படுவார்கள் என்ற அச்சம் இருந்ததாகவும், அதே போல தண்ணீர் வீடுகளுக்குள் புகுந்தனால மாடியில் தங்கியிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது ரப்பர் படகு மூலமாக தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை இடுப்பளவு தண்ணீரை நடந்து சென்று ஒவ்வொரு வீடுகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களை மீட்டு ரப்பர் படகு மூலமாக கரைக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்களை பத்திரமாக மீட்டிருக்கிறார்கள். பெண்கள், குழந்தைகள், அதே போல வயதானவர்கள் போன்றவர்களை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய முகாம்களை தங்குவதற்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.